டிபி ராஜலட்சுமி இந்த பெயரை இன்றைய தலைமுறை அறிந்திருப்பதற்கு நியாயமில்லை. 1931ஆம் ஆண்டு தமிழ் சினிமா பேசத் தொடங்கியது. அது பேசிய போது அந்த முதல் படமானது காளிதாஸ் என்பது. அந்த காளிதாஸ் படத்தின் கதாநாயகிதான் டிபி ராஜலட்சுமி. அப்படி என்றால் தமிழ் சினிமாவின் முதல் கதாநாயகி. 1936ஆம் ஆண்டு மிஸ் கமலா என்று ஒரு படம் வெளிவந்தது. அந்த படத்தின் நாயகி டிபி ராஜலட்சுமி தான். இதில் என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? அந்த படத்தினுடைய கதை டிபி ராஜலட்சுமி எழுதிய ஒரு நாவலின் கதை. அந்த நாவல் கமலவல்லி என்பது. அந்த கமலவல்லி நாவலின் கதையைத்தான் திரைக்கதையாக எழுதினார் டிபி ராஜலட்சுமி. டிபி ராஜலட்சுமி எழுதிய நாவலின் கதையை திரைக்கதையாக அவரே எழுதி அவரே நாயகியாகவும் நடித்தார். அது மட்டுமா, அந்த படத்தினுடைய பாடல்களையெல்லாம் அவரே எழுதினார். அந்த படத்திற்கு டிபி ராஜலட்சுமியே இசையமைத்தார். அந்த படத்தின் எடிட்டிங் வேலையை, படத்தொகுப்பு வேலையை ராஜலட்சுமியே செய்தார். அது மட்டுமல்ல, அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரும் டிபி ராஜலட்சுமி தான். அப்படி என்றால் அந்த படத்தை இயக்கியது யார் என்றுதானே கேட்க வருகிறீர்கள். அந்த படத்தை இயக்கியதும் டிபி ராஜலட்சுமி தான். இப்படி தன்னுடைய நாவலை தானே திரைக்கதையாக்கி அதில் இசையமைத்து பாடல்கள் எழுதி எடிட்டிங் செய்து நாயகியாக நடித்து அதை இயக்கியும் ஒரு அற்புதமான ஒரு பணியை செய்தார் டிபி ராஜலட்சுமி. அதனால்தான் தமிழ் சினிமா ரசிகர்கள் அந்த நாளிலே அவரை சினிமா ராணி என்று கொண்டாடினார்கள். டிபி ராஜலட்சுமி தான் தமிழ் சினிமாவின் முதல் பெண் இயக்குனர், முதல் பெண் தயாரிப்பாளர், முதல் பெண் கதாநாயகி. இப்படி அவருக்கு நிறைய சாதனை செய்த பெயர் உண்டு வரலாற்றிலே. தமிழ் சினிமா வரலாற்றிலே டிபி ராஜலட்சுமியை ஒதுக்கிவிட்டு ஒருவர் அந்த வரலாற்றை எழுதிவிட முடியாது என்கிற ஒரு அதிசய பெண்மணிதான் அவர், சினிமா ராணி டிபி ராஜலட்சுமி.